அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று கந்தசஷ்டி முதல் நாள். இன்றிலிருந்து இரண்டு பதிவுகள். ஒன்று திருப்புகழ் பற்றிய பதிவு, மற்றொன்று சொற்பொழிவு. சொற்பொழிவு நமக்கு வழங்க வருபவர் முனைவர் கோ ப நல்லசிவம் ஐயா அவர்கள், தஞ்சாவூர். இவர் அருணகிரிநாதரும் திருப்புகழும் என்ற தலைப்பில் தொடர் சொற்பொழிவாக ஆறு நாட்களும் ஆற்றவிருக்கிறார். இன்று முதல் நாளில் நாம் பார்க்க இருப்பது திருஞான சம்பந்தருடைய கவித்திறமையை தமக்கும் அருளுமாறு அருணகிரிநாதர் வேண்டி பாடிய திருப்புகழ் மற்றும் அது எந்த தலம் என்பதை நாம் இன்றைய பதிவில் காணலாம். வாருங்கள் கேட்கலாம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே ஒருத்தரை மதிப்பதில்லை உந்தன் அருளாலே. திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே ஒருத்தரை மதிப்பதில்லை உந்தன் அருளாலே. பொறுப்புக மிக பொருது வென்று மயில் மீதே தரித்தொரு திருத்தணியில் நின்ற பெருமாளே. பொறுப்பது போடிபட விடுத்திடு கைவேலா, இருப்பிடம் உனக்கு ஏது எனக்கருள் இயம்பாய். உருக்கனல் விழு குலம் ஒழுக்கம் இலரேனும் திருப்புகழ் படிப்பவர் மனத்தினுள் இருப்பான். உருக்கனல் விழு குலம் ஒழுக்கம் இலரேனும் திருப்புகழ் படிப்பவர் மனத்தினுள் இருப்பான். ஆ எல்லாம் வல்ல பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாதர் திருப்புகழ் அமுதம் என்ற தலைப்பில் நாம் இன்று சிந்திக்க இருக்கிறோம். அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை சொல்லி திருப்புகழை சிந்திக்க முற்படுகிறேன். பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்று தம்முடைய உள்ள கிடக்கையை வெளிப்படுத்தியவர் நம்முடைய அருணகிரி பெருமான். சொல் உறுதிக்கு அப்பர் என்று சொல்வது போல கவிபாட காள மேகம் என்று குறிப்பிட்டு பெருமைப்படுத்துவது போல வாக்கிற்கு அருணகிரி என்ற பழமொழியை பெற்றவர் நம்முடைய அருணகிரி பெருமான். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் அவதாரம் செய்த பெருந்தகை நம்முடைய அருணகிரிநாதர். பதினாறாம் நூற்றாண்டில் சந்த தமிழை மீட்டெடுத்து பதினாறாயிரம் திருப்புகழாக கவி மழையாக நமக்கு பொழிவித்தவர் அருணகிரி பெருமான் என்றால் அது மிகையாகாது. தமிழில் மிக உயிராக தமிழ் பாடல்களின் உயிரோட்டமாக விளங்குவது சந்தம். அந்த சந்த கவியை தமது சொந்த கவியாக எடுத்துக்கொண்டு கவி பாடியவர் நம்முடைய அருணகிரி பெருமான். மறக்க முடியுமா? எப்படிப்பட்ட அருள் மேகமாக நமக்கு பொழிந்து தந்திருக்கின்றார். நால்வர் பெருமக்களைப் போலவே தலங்கள் தோறும் வழிபாடு செய்து அவ்வத்தலங்களில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ஏத்தியும் பாடியும் வழிபாடு செய்தும் தம்முடைய பாமாலையால் அவருக்கு பூச்சூட்டியும் மகிழ்ந்தவர் நம்முடைய அருணகிரி பெருமான். ஒவ்வொரு தலத்திலும் இருக்க முருகனை பாடுகிறார். இன்னும் நுணுக்கமாக நாம் குறிப்பிட்டோம் என்று சொன்னால், சிதம்பரத்தில் கோபுரத்தில் அமர்ந்த பெருமாளே என்று கோபுரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை கூட அவர் கண்டு பாடியிருக்கிறார் என்பது அவருடைய திருப்புகழ் வழியாக நமக்கு கிடைக்கிறது. அவர் முருகப்பெருமானிடத்தில் ஒரு வேண்டுதலை வைக்கின்றார். என்ன வேண்டுதல்? திருஞான சம்பந்தரை போல நான் கவி பாட வேண்டும் என்ற வேண்டுதல். ஏனென்றால் சந்த கவியை அற்புதமாக ஏழாம் நூற்றாண்டில் தொடங்கி வைத்து நிலைப்படுத்தி தரப்படுத்தியவர் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான். அந்த வகையில் நம்முடைய திருப்புகழ் பாடுகின்ற அருணகிரி பெருமான் வேண்டுகிறார். புவியதனில் பிரபுவான புகலியின் வித்தகர். புகலி என்பது சீர்காழி என்ற தலத்தினுடைய பன்னிரு திருநாமங்களில் ஒன்று. அந்த புகலி என்ற சீர்காழியில் அவதாரம் செய்த ஞானசம்பந்த பெருமான் என்று குறிப்பால் உணர்த்துகிறார் அருணகிரி பெருமான். புவியதனில் பிரபுவான புகலியின் வித்தகர் போல் அமிர்த கவி தொடை பாட அடிமை எனக்கு அருள்வாயே. முருகா, நான் உங்ககிட்ட ஒன்னும் கேட்கலப்பா. சங்க இலக்கியத்துல ஒருத்தன் கேட்பான் பரிபாடல்ல, யாம் இறப்பவை பொன்னும் பொருளும் போகமும் அல்ல, நின்பால் அன்பும் அருளும் அரணும் என்றாங்கு என்று பரிபாடலில் அந்த புலவன் கேட்பது போல, முருகா உன்னிடத்தில் நான் பொன் பொருள் போகங்களை கேட்கவில்லை, திருஞான சம்பந்தரை போல கவி பாடுகிற ஆற்றல் எனக்கு வேண்டும் என்று முருகப்பெருமானிடத்தில் விண்ணப்பம் வைக்கின்றார். தவறான வழியில் தம்முடைய இளமை காலத்தை போக்கிய வினை காரணமாக போக்கிய அருணகிரி பெருமான் ஒரு கட்டத்தில் தம்முடைய நிலையை நினைத்து தாமே வருந்தி தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ள எண்ணுகின்றார். திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து அவர் விழுந்து தன் உயிர் துறக்க முற்படும் பொழுது முருகப்பெருமானே தாங்கி அவரை காப்பாற்றுகின்றார். அப்பொழுது அருணகிரிநாதர் முருகப்பெருமானிடத்தில் கேட்கிறார், எதற்காக என்னை காப்பாற்றினீர்கள், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். முருகப்பெருமான் அவருக்கு உபதேசிக்கிறார். என்ன உபதேசம்? ஓம் சரவண பவா இல்ல, முருகா இல்ல, என்ன நாமத்தை உபதேசிக்கிறார் தெரியுமா? சும்மா இரு. முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு சொன்ன அற்புதமான மகா மந்திரம் சும்மா இரு. அடுத்து என்ன நான் சொல்லணும், நான் என்ன பண்ணணும்னு கேட்கிறார். சொல் அற, பேசாத. ரெண்டே வார்த்தை தான். சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. நிறைவாக கந்தர் அனுபூதி பாடுகிறார். தம்முடைய அவதார நோக்கம் நிறைவடைந்து முருகப்பெருமான் திருவடியில் கலக்கின்ற நேரத்தில் பாடியருடைய அற்புதமான நூல் கந்தர் அனுபூதி. அந்த கந்தர் அனுபூதியில் குறிப்பிடுகிறார், முருகப்பெருமான் என்னை முதல் முதலாக சும்மா இருன்னு சொன்னார், அதற்கு என்ன பொருள் என்று இன்று வரை எனக்கு தெரியலங்கிறார். அதுதான் ஞானிகளுடைய தன்னடக்கம். கடைசி திருப்பதிகம், நிறைவு திருப்பதிகம், அதுல சொல்ற சும்மா இரு சொல் அற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. எனக்கு என்ன தெரியும்? ஒன்னும் தெரியாது. முருகப்பெருமான் பாட சொன்னா நான் பாடினேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும், வேற எனக்கு ஒண்ணும் தெரியாது என்று தன்னடக்கமாக முக்தி நிலையிலும் தன்னை அடக்கி கொண்டவர் நம்முடைய அருணகிரி பெருமான் என்பதை மறந்து போகக்கூடாது. அவர் பாடிய திருப்புகழ் எனும் அமுதம், அதை சொன்னார், திருப்புகழ் படிப்பவர் மனத்தினுள் இருப்பான். முருகப்பெருமான் எங்க இருக்கிறான் என்று கேட்டா திருப்புகழ் படிப்பவர் மனத்தினுள் இருப்பான். எவ்வளவு அழகான திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே. அவருடைய சிந்தை வலுவா இருக்குமா? திருப்புகழ் படிக்கிறவங்களுக்கு அப்படி ஒரு கம்பீரம், ராஜ கம்பீர நாடாளும் நாயக என்று திருப்புகழ்ல பாடுவார் நம்முடைய அருணகிரி பெருமான். அப்ப ராஜ கம்பீரம் வரும். முருகப்பெருமானை போலவே நமக்கு ராஜ கம்பீரம். முருகன் என்ற சொல்லுக்கு அழகன், கண்டாரால் விரும்பப்படும் தன்மை உடையவன் என்று பொருள். எனவே அவர் ரொம்ப அழகா பதிவு செய்கிறார் கந்தர் அலங்காரத்துல விழிக்கு துணை. நம்முடைய விழிக்கு எது துணை? எப்படி அப்பர் பெருமான் சொல்லுக்கு துணை சொற்றுணை வேதியன் சோதி வானவன், நாம் செல்லுகிற வழிக்கு துணை நமசிவாய மந்திரம் என்று சொன்னாரோ, அதுபோல விழிக்கு துணை நின் திரு மென் மலர் பாதங்கள், முருகப்பெருமானுடைய திருவடிகள் நம்முடைய விழிக்கு துணையாக இருக்கும். மெய்மை குன்றா மொழிக்கு துணை. அது ரொம்ப முக்கியமான வார்த்தையை போடுற, மொழிக்கு துணைன்னு போடல, மெய்மை குன்றா மொழிக்கு துணைன்னு சொன்னார். அப்ப உண்மை பேசுகிறவர்களுக்கு முருகப்பெருமானுடைய முருகா என்னும் பல நாமங்கள், ஒரு நாமம் அல்ல அது. கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, காங்கேயா, வடிவேலா, வேலா என்றெல்லாம் அவனை ஆயிரம் நாமங்கள் கொண்டு அழைக்கின்றோமே, அவற்றையெல்லாம் ஒன்றாக சுருக்கினால் முருகா. எனவேதான் முருகா என்பது ஒற்றை நாமம் அல்ல. எனவே அதை பன்மையில் குறிப்பிடுகிறார். மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள். முன்பு செய்த பழிக்கு துணை. நாம் எத்தனையோ பிறவிகளில் வினை செய்திருக்கிறோம். அந்த வினையால் தான் இப்பொழுது நமக்கு பிறப்பு. அந்த பிறப்பும் மனித பிறவியாக கிடைத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் நல்வினை பயன். எனவே முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், அவனுடைய பன்னிரண்டு தோள்கள் நாம் செய்த பழிக்கு துணையாக வந்து அந்த பழியை நீக்கும். பயந்ததனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயிரமுமே. நாம் செல்லுகின்ற வழிக்கு துணையாக வருவது அவனுடைய அற்புதமான வேலும் மயிலும் நமக்கு துணையாக வரும் என்று பாடுகிறார். எனவே முருகப்பெருமானை பற்றி கொண்டவர்களுக்கு யமபயம் இல்லை. ஒரு திருப்புகழ்ல குறிப்பிடுகிறார், காலன் முதுகை விரிக்கும் பெருமாள் என்ன. முருகப்பெருமான் எப்படிப்பட்ட அடியார்களுக்கு அருள் செய்யறவனா, காலன் முதுகை விரிக்கும். சொல்றோம்ல, தப்பு பண்ண முதுகு விரிஞ்சிரும் பாத்துக்க அப்படின்னு ரொம்ப எளிமையா நம்ம சொல்லுவோம். அது அப்படியே அருணகிரிநாதர் பதிவு செய்கிறார், காலன் முதுகை விரிக்கும் பெருமாள் என்ன. அப்ப முருகப்பெருமான் அடியார்களுக்கு எப்படி அருள் செய்கிறார் பாருங்க. அதைத்தான் இங்கே